மேல வீடியோவில் பார்த்தீங்கன்னு தெரியும், ஆரவாரமான வரவேற்போடு showmetheview இலங்கை நாட்டை வந்து சுற்றி நடைப்பயணத்தை வெற்றிகரமாக முடிப்பேன் என்று சொல்லி ஆரம்பிச்சு இடைவெளியில் இருந்த தடங்கள் எல்லாம் தாண்டி இந்த பயணத்தை வெற்றிகரமாக முடிச்சு இன்றைக்கு ஒரு சமுதாயத்தை திரும்பி பார்க்க வச்சிருக்கிற ஒரு இளைஞன். இளைஞன் கையில தான் எதிர்காலம் என்று சொல்லுவாங்க. அதுல ஒரு அங்கமாகத்தான் இந்த இலங்கையை சுற்றிய நடைப்பயணத்தை முடிச்சு இன்றைக்கு முஸ்லிம் சமுதாயம் வந்து தலை நிமித்தி கொண்டு நிற்கிற அளவுக்கு ஒரு பெருமையை தேடி தந்திருக்கார் showmetheview. அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். அதோடு சேர்த்து இந்த வீடியோ நான் என்னதுக்கு பதிவு பண்ணு சொன்னா, இதை பார்த்து சில கேவலங்கட்டதுகள் வந்து கொஞ்சம் திருந்தோணும். முக்கியமா எங்கேயும் இல்லை, எங்கட தமிழர் சமுதாயத்துல இன்றைக்கு சிங்களவனோ சரி முஸ்லீமோ சரி அவங்களோட ஒற்றுமையை வந்து வெளிப்படுத்தி கொண்டு தான் இருக்கிறாங்க. சமூகத்துல மேல மேல வளர்ந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. ஆனா தமிழன்ட்ட அந்த ஒற்றுமையே இல்லை. இவன் பெரியாளா, ஏன் இவன் நான் வீடியோ போடக்கல இன்னொருத்தன் வந்து எனக்கு ஃபேக் அடி பேசிட்டு போவான்னு கட்ட மாதிரிலாம். இப்படித்தான் தமிழன் இதுக்குத்தான் சரி. தமிழனை வந்து உலகுக்கு பறைசாற்றின தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு அடுத்து எந்த ஒரு அந்த பொன்னான தலைவரை அடுத்து எந்த ஒருத்தனும் தமிழர்ல இல்ல. அவன் முன்னேறிடுவானா, இவன் முன்னேறிடுவானா, அவன் மேல போயிடுவானா, இவன் மேல போயிடுவானா, இவனை எப்படி கீழே கொண்டு வரணும், எப்படி சரிக்கோணும், இவன் பெரியால ப இவன் பெரியால பாறையான் அப்ப இதை தவிர தமிழனுக்கு எதுவும் தெரியாது. வேணுமென்று சொன்னா இந்த சமுதாயம், அதாவது இந்த முஸ்லிம் சமுதாயம் இன்றைக்கு பாருங்க பெருமையோடு ஆரவாரிப்புடன் வந்து அந்த இளைஞனை வரவேற்றுக் கொண்டிருக்காங்க. இதை தொடர்ந்து எங்கட சமுதாயத்திலையும் சில உறவுகள் இளைஞர்கள் வந்து இன்றைக்கு இலங்கையை சுற்றி நடைபயணத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இன்றைய வரைக்கும் அவங்களுக்கு சரியான ஒரு ஆதரவு எங்கட மக்கள் வந்து சரியான முறையில வழங்கல. ஆனா அதை தவிர்த்து அவங்களை கழுவி ஊத்துறதும் அவங்களுக்கு மீம்ஸ்களை கிரியேட் பண்றதும் சோசியல் மீடியால அவங்களை கேவலப்படுத்துறதும் என்று சகல செயற்பாடுகளையும் தமிழன் என்ற ரீதியில சரியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா தமிழர்களும் அல்ல, தமிழன் என்ற உணர்வோட தமிழ் பற்றோட நிறைய இங்கே வந்து ஒளிவு மறைவு, அதை இலைமறை காயாக வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களை பத்தி நாங்க பெருமைப்படணும். ஆனா தமிழன் தமிழன் என்று பீத்தி கொண்டு தமிழன் மானத்தை மாய்க்கொண்டு தமிழனை தரக்குறைவாக பேசிக்கொண்டு தமிழனோடு இணைந்து மற்ற வேலைகளையும் செய்து கொண்டு வாழ்கின்ற தமிழர்கள் இங்கு நிறைய பேர் வந்து வெளியே திரியிறாங்க. இவங்களுக்கு தான் இந்த பதிவு. இன்றைக்கு இந்த இனமோ இந்த மதமோ எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு இந்த சமுதாயம் பாருங்க எப்படி இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னா எப்படி ஆற வரைப்பாங்க வரவேற்கிறாங்களே. இதுதான் இனத்தோட ஒற்றுமை, சமுதாயத்தோட ஒற்றுமை. அது வந்து தமிழனிட்ட இல்லை. பொறுத்திருந்து பாருங்க, நீங்க வேணுமென்று சொன்னா எங்கட தமிழ் சமுதாய இளைஞர்களும் இன்றைக்கு இப்படியான ஒரு சாதனையை புரியணும்னு சொல்லி இன்றைக்கு நடைபயணத்தை ஆரம்பிச்சு அவங்க வந்து போய்கொண்டிருக்கிறாங்க. ஆனா இதுவரைக்கும் அந்த சமுதாயத்திலிருந்து வந்த என்ன சொல்றது, ஐம்பது விதமான பங்களிப்பு ஆதரவுகள் கூட இன்றைக்கு அவங்களுக்கு கிடைக்கப்படல. பொறுத்திருந்து பார்ப்போம் அது முடிச்சிட்டு வரும்போது. ஏன்னு சொன்னா ஏற்கனவே நடந்த சில விஷயங்கள், அவள் நல்லது செய்கிறாளோ இவள் கெட்டது செய்கிறாளோ, சில எங்கட எங்கட தமிழ் சமுதாயம் சிறுவர் சிறுமிகள் வந்து சில கல க கலை நிகழ்வுகளில் கலந்து கொண்டு பாடல் நிகழ்வுகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்று திரும்பின டைம்ல கூட இந்த அளவுக்கு எந்தவித இதுவும் இல்லை. வரவேற்பை மட்டும் சிறப்பாக செய்தாங்க, அதுவும் பெரிய லெவல்ல இல்லை. அதுலேயும் சில போட்டி பொறாமைகள், இவ என்னத்தை போய் கிழிச்சிட்டா, இவ என்னத்தை போய் செஞ்சிட்டா, இதுக்கு அதுக்குன்னு சொல்லி இதை செய்ய மட்டும் சரியா தமிழருக்கு தெரியும். ஸோ தமிழர் என்ற நாங்கள் வந்து இதெல்லாம் பார்த்து என்ன செய்யணும், வெட்கி தலை குனியணும். எங்கட சமுதாயம் எங்கட இனம், நாங்கெல்லாம் தலை தூக்கி நிமிர்த்தி வைக்கணும். ஒருத்தன் ஒருத்தன் பொறாமைப்பட்டோ போட்டி கொண்டோ எதுவுமே நடக்க போறல. உனக்குரிய திறமை நீ மேலவா, அதே திறமை உன்னட்ட இருந்தா நீயும் மேலவா என்று சொல்லி ஒற்றுமையா நாங்க செயற்பட்டோம்னு சொன்னா நாங்க எண்டோ மேல வந்திருப்போம். முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலதிகமாக எங்க தலைவர் பாடுபட்டதுக்கு நாங்க எல்லாரும் இன்றைக்கு நல்லா இருந்திருப்போம். இன்றைக்கு நாங்க நல்லா இருக்கிறதுக்கு காரணம் இந்த போட்டியும் பொறாமையும் எரிச்சலும் வஞ்சகமும் இதுதான் என்று தெரியாம தலைவரும் அநியாயமா அந்த முப்பத்தஞ்சு வருஷம் போராடி இத்தனை மாவீரர்கள் உயிரை நீர்த்து தமிழர்கள் உரிமையை மீட்டு தர்றதுக்கு கஷ்டப்பட்டு கடைசியா அந்த தெய்வங்கள் கூட இன்றைக்கு பார்க்கத்தக்க இங்க இலங்கையில நடக்கிற இந்த அரசியலும் சூழ்ச்சியும் தமிழ் மக்கள செயற்பாடுகளையும் பார்த்தா இப்படி ஒரு நிலைமை தமிழ் மக்களுக்கு எப்ப வருமென்று சொல்லவே இயலாது. ஸோ இந்த வீடியோ பார்த்த அளவுக்கு நான் இதை சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு, அதால் உங்களோட ஷேர் பண்ணிக்கொள்கிறேன். இருந்தும் showmetheview என்ற ப்ரோ வந்து நான் கட்டாயம் வரவேற்கிறேன். இளைஞர் சமுதாயத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இவர் இருக்கிறார். எதிர்காலத்துல இன்னும் பல சாதனைகளை ஆரம்பிச்சு வெற்றிகரமா முடிக்கணும் என்று சொல்லி நான் என்னுடைய சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன் தமிழன் என்ற ரீதியில.